எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும். வன்னியர்களையும் வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டையும் கேவலமாக பேசிய நடிகை கஸ்தூரி, கலாட்டா வாய்ஸ் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்த நடிகை கஸ்தூரி ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு ரத்து பண்ணணும், அந்த மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பொருளாதாரத்துல வளர்ந்த சமூகமாகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, கூட்டம் கூட்டமா வந்து பார்த்தீங்கன்னா போய் போராடுவாங்க, இடஒதுக்கீடு வேணும்லாம் சொல்லிக்கிட்டு திரிவாங்க, அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெல் செட்டில்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்கன்ற மாதிரி ஏதோ ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு வன்னியர்களை நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாம வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா போய் வந்து பார்த்தீங்கன்னா இங்க தமிழகத்துல இடஒதுக்கீடு வேணும்னு வந்து பார்த்தீங்கன்னா போராடிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமா திரிஞ்சிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வன்னியர்களை பேரை சொல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தற்குறித்தனமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொலியை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க கஸ்தூரி. நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவர் ஏதாவது ஒரு படத்துல கமிட் ஆகி ஏதாவது ஒரு சீன்ல நடிச்சுட்டு போனாவே அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ ஐம்பது லட்சமோ ஒரு கோடியோ உங்களுக்கு பேமெண்ட் கிடைச்சிரும். அதை வாங்கி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எதை வேணாலும் செய்யலாம். புரியுதுங்களா? நீங்க நடிகை நடிகர்களா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க. உங்களுக்கும் இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மக்களுக்கான வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய போறது கிடையாது. புரியுதுங்களா? அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டு காலமாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி இருபத்தோரு உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இழந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கான இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காம இருக்கிற ஒரு சூழல்ல, புரியுதா, கூட்டம் கூட்டமா வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து இவங்க எல்லாம் போராடுவாங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டு நீங்க பேசுறீங்க அப்படின்னா வன்னியர்கள் மீதும் வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு மீதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராமண சமூகத்துல பிறந்திருக்கிற ஒரு பெண்ணாக உங்களுக்கு எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா வன்மை இருக்கு அப்படின்றத எங்களால புரிஞ்சுக்க முடியுது. வன்னியர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர்கள் கிடையாது அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் இந்த சமூகத்துக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. மிகப்பெரிய லட்சாதிபதிகளும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இங்க இல்லைன்னா சொல்லல. ஆனா ஓவராலா இந்த சமூகத்துடைய வெல்த்தை எடுத்து பார்த்தா பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் சமூகமாகத்தான் இந்த வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மிடில் கிளாஸுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வன்னிய குடும்பங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள அதிகமா இருக்கிறாங்க. இங்க கோடி ரூபாய் வச்சிருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் இருக்கிறான் அப்படின்னா, லட்சாதிபதியா இருக்கிறவன் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறான் அப்படின்னா மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ்ல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எபோ மிடில் கிளாஸ் கூட கிடையாது. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸும் பிலோ மிடில் கிளாஸ் ஸ்டேட்டஸோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பெரும்பான்மை சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுவும் குறிப்பிட்டு வன்னியர்கள் பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இங்க பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமும் கூட அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வன்னியர்கள் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் துறையில கிடையாது. தொழில்துறை மட்டும் கிடையாது, வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்பி விவசாயத்தை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய மூலாதனமா வச்சுக்கிட்டு தான் ஒரு பெரும் தலைமுறையே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தலைமுறை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய வேர்வை சிந்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா உழைத்து தான் அவங்களுடைய குடும்பத்தை காப்பாத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. உங்களை போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் பெரும்பான்மை நடிகர்களை கொண்ட சமூகமா கிடையாது, மிகப்பெரிய நடிகைகளை கொண்ட சமூகமா கிடையாது. புரியுதா இல்லையா? மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களை போல பிராமண சமூகத்துல இருக்கிறது போல டிவிஎஸோட ஓனராகவோ இன்னும் ஏகப்பட்ட ஓனர்களாகவோ வன்னியர்கள் இல்லை. புரியுதுங்களா? பிராமண சமூகம் போல இன்னைக்கு உங்களுக்கான பொருளாதார நெருக்கடி வரும் பொழுது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இடபிள்யூஎஸ் அப்படின்ற ஒரு இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா பெற்று அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அடுத்த தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வாழப்போகுது. நாங்க அதை தப்புன்னு சொல்லல, புரியுதா இல்லையா? இடபிள்யூஎஸ் கொடுக்க தெரிந்த இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா வாங்க தெரிந்த அதை வாங்கி வந்து பாத்தீங்கன்னா பயன்பெற தெரிந்த பிராமண சமூகத்தை சார்ந்த ஒரு நடிகையா இருக்கிற நீங்க இன்னொரு ஒரு இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா தப்பு அப்படின்னும் அந்த இடஒதுக்கீடை பயன்படுத்திட்டு இருக்கிறவன் போறான் கோட்டீஸ்வரனா வந்து பாத்தீங்கன்னா வாழ்றான்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசுறதெல்லாம் மிக மிக வந்து பாத்தீங்கன்னா கேவலமான ஒரு செயல், மிக மிக ஒரு முட்டாள்தனமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயல். அந்த அம்மா வந்து அந்த வீடியோல பேசுது, உலகத்துல இருக்கிற ஏகப்பட்ட விஷயத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கு. புரியுதா இல்லையா? உள்ளூர்ல இருக்கிற சக மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன, அந்த மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, குறிப்பிட்ட அந்த சமூகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடுக்காக எத்தனை வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னா போராடிட்டு இருக்கிறாங்க, எத்தனை ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய அந்த இடஒதுக்கீடு கிடைக்கப்பெறாமல் இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி அந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா கல்வி வேலை வாய்ப்புல எந்த அளவுக்கு அரசாங்கத்துல இருக்காங்க, அவர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா முன் உதாரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு இந்த அம்மாவால பேச முடியாது. ஐஐடி பத்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கிற ஜேர்னலிஸ்ட் வந்து கேள்வி கேட்கிறாரு, அந்த அம்மா பதில் சொல்லுது. ஒரு மண்ணாங்கட்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா தெரியாம உட்காந்து பதில் சொல்லுது. புரியுதா? ஐஐடியில வந்து பாத்தீங்கன்னா ஓபிசில வெறும் நாலு சீட்டு தான் ஃபில் ஆயிருக்கு, அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா அந்த அம்மா அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, ஜென்ரல் கோட்டால வந்து பாத்தீங்கன்னா திறமை இருக்கிறோம், ஜென்ரல் கோட்டால திறமை இருக்கிறவன் ஜென்ரல் கோட்டால போகணும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஓசியில வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது சீட்டு ஃபில் ஆகுது. எப்படி ஃபில் ஆகுது? ஐஐடியில வந்து பாத்தீங்கன்னா எதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறான்? ஓபிசில வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள எவனுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பெரும்பான்மையாக இருக்கிறவன் போறான், எவனுமே வந்து இங்க எந்த ஒரு நாலேஜும் இல்லாம தான் இருக்கானா? சொல்லுங்கம்மா. ஒரு பிராமண சமூகத்துல பிறந்துட்டு இருக்கிற ஒரு நடிகா இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஸ்தூரி அவர்கள் எந்த ஒரு புரிதலும் இல்லாம உட்காந்துக்கிட்டு கத்திட்டு இருக்கீங்க. வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்த உட்காந்துட்டு நீங்க எல்லாம் கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க. கூட்டம் கூட்டமா போய் போராடுவாங்க, சமூக நீதி பத்தி பேசுவாங்க. நீ என்ன வந்து பாத்தீங்கன்னா வந்து போராடுனியா? இல்ல உங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா போராடினாங்களா? நீ பேசின விஷயத்துக்கு உன் சமூகத்தை கேள்வி கேட்க முடியாதுன்னு வச்சுக்க, உன்னதான் கேள்வி கேட்க முடியும். ஒரு நடிகையா இருந்துகிட்டு ஒரு அரசியல் விஷயமும் தெரியாம, ஒரு அரசியல் தெளிவும் தெரியாம ஒரு சமூகத்தை கேள்வி கேட்கிறன்ற பேர்ல ஓபிசியோட வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய வழியை வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ளாம, இங்க இருக்கிற ஓபிசிக்குள்ள இருக்கிற வன்னியருடைய வாழ்வியல் வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ளாம, இந்த சமூகம் எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ஆண்டு காலம் போராடிட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் தெரியாம பெரிய வந்து பாத்தீங்கன்னா இவங்க மாதிரி உக்காந்துட்டுலாம் பேசக்கூடாது. புரியுதுங்களா இல்லைங்களா? இருக்கிற கோபத்துல நாம மட்டு மரியாதை இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களை பேசிட மாட்டோம். புரியுதுங்களா? அதற்கான தன்மை வன்னியர்களுக்கு ஒருபோதும் வந்தது கிடையாது. புரியுதா? வன்னியருடைய வாழ்வியலும் வன்னியர்களுடைய வாழ்வாதாரமும் வன்னிய மக்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதாரமும் இந்த சமூகத்துடைய அடுத்த தலைமுறையா இருக்கிற கல்வியோடைய விஷயமும் இந்த சமூகத்தில் இருக்கிற பலருடைய அரசாங்க வேலை வாய்ப்புகள் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. புரியுதா? அதனால தான் நாங்க நாற்பது ஆண்டு காலமா எங்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். புரியுதா இல்லையா? நீ இடபிள்யூஎஸ் வாங்கி வந்து பாத்தீங்கன்னா பயன்பெறணும் அப்படின்னு சொல்றல்ல, உன் சமூகத்துல இருக்கிறவன் பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கணும். ஏழு லட்சத்துக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கிறவன் பூரா வந்து பாத்தீங்கன்னா ஏழை அப்படின்னு இடபிள்யூஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடுறீங்களே. இங்க வன்னியர் சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல வெறும் ஒரு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய், மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியாத குடும்பங்கள் எத்தனையோ பேர் இருக்கிறான். ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிச்சோம் ரெண்டு லட்சம் ரூபாய் மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியாத பின்தங்கிய நிலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அவனுடைய வாழ்வாதாரம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா மேம்படுத்துவீங்க? ஓபிசிக்கான இடஒதுக்கீடை ரத்து பண்ணணும்னு வந்து பாத்தீங்கன்னா பேசுற இந்த அம்மா, இவர்களுக்கு எந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல்யூஷனை வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பீங்க சொல்லுங்க? எதையுமே தெரியாம. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, கோட்டால இருக்கிற ஜாதி பூரா ரவுடி பையனா திரியிறானா. இந்த அம்மா தான் பாதிச்சு போல இருக்குது. பாவம் இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு படத்தை போய் நடிக்கும் போது எவனா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு கோட்டால இருக்கிறவன் தான் தப்பு பண்றான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த அம்மாவுக்கு ஏதாவது வந்து விஷயம் சொல்லியிருப்பாங்க. கோட்டால இருக்கிறவன் மட்டும் இல்ல, கோட்டாவுக்கு மேல இருக்கிற ஓசியில இருக்கிறவன் எஃப்சில இருக்கிறவன் கூட இங்க தப்பு பண்ணிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு தான் பொழைச்சிட்டு இருக்கிறான். புரியுதா இல்லையா? கோட்டால இருக்கிறவன் மட்டும் தப்பு பண்ணல, இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற எல்லாருமே தப்பு பண்ணிட்டு தான் இருக்கிறான். கோட்டால இருக்கிறவன் மட்டும் தான் கஞ்சா அடிக்கிறானா? எஃப்சி ஓசில இருக்கிறவங்க கஞ்சா அடிக்கிறது இல்லையா? எஃப்சி ஓசில இருக்கிறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறது கிடையாதா? கோட்டால இருக்கிறவன் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறானா? நான் கேக்குறேமா, சொல்லு பார்க்கலாம். அதுக்கு உங்ககிட்ட பதில் கிதா? கிடையாது இல்ல. அங்கேயும் தப்பு இருக்கு, இங்கேயும் தப்பு இருக்கு. அங்க இருக்கிற தப்பை மறைச்சு புட்டு இங்க இருக்கிற தப்பை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பேசுற அப்படின்னா எஃப்சிலையும் ஓசில இருக்கிறவன் பூரா எலைட் புத்தியோட வந்து பாத்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டு இருப்பான். அதனால அது பிரச்சனை கிடையாது. இங்க இருக்கிற கோட்டால இருக்கிறவன் பிலோ மிடில் கிளாஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தப்பு பண்ணா உங்களுக்கு எல்லாம் ரவுடிசமா தெரியுது. எவ்வளவு கேவலமான ஒரு மனப்பாங்கு, எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேவலமான ஒரு மனநிலை. இடஒதுக்கீடு பற்றியும் தெரியல, சமூக நீதியை பற்றியும் தெரியல, ஒவ்வொரு சமூகத்துடைய வாழ்வாதாரத்தை பத்தியும் தெரியல. உக்காந்துகிட்டு நான் நடிகைன்ற பேர்ல, நான் குறிப்பிட்ட கட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஆதரிக்கிறேன்ற பேர்ல பாஜகவுக்கு இது போன்ற தற்குறிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பேக் ஃபயரா வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிறாங்க. பாஜக இருக்கிறவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். புரியுதா இல்லையா? பிராமண சமூகத்துல நீ பிறந்துட்டு இருக்க அப்படின்னா உனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. வெளிப்படையா கஸ்தூரி, உனக்கு எல்லாம் கஷ்டம் என்னன்னு தெரியாதுமா. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கஷ்டப்படுறான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து நிலத்துல கஷ்டப்பட்டு பாரு, அப்ப தெரியும் வன்னியருடைய வாழ்வாதாரம் எங்க இருக்கு, வன்னியருடைய நிலைப்பாடு எங்க இருக்கு அப்படின்னு. அந்த அம்மா பேசுது, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓபிசில இருக்கிறவன் பூரா அஞ்சு ஏக்கரா வச்சிட்டு இருக்கான் அப்படின்னு. நீ பாத்தியா? நீ பாத்தியான்னு கேக்குறான். அஞ்சு ஏக்கரா வச்சிட்டு இருக்கான், நீ பாத்தியா? எதையாவது எங்கேயாவது போக வேண்டியது, ஏதாவது படம் நடிக்க போக வேண்டியது. நூத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா வச்சிட்டு இருக்கிற விஷயத்தை இதுங்க பூரா பார்க்க வேண்டியது. லொகேஷன்ல பார்த்துட்டு வந்து ஒட்டுமொத்த சமூகமும் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு இதுங்களா வந்து பாத்தீங்கன்னா கற்பனை பண்ணிக்க வேண்டியது. உம் எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனநிலை. இடஒதுக்கீடை பற்றியும் வன்னியர் சமூகத்துடைய விஷயத்தை கூட்டத்தோட போய் இடஒதுக்கீடு கேட்கறாங்க, சமூக நீதியை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த சமூகத்துடைய அரசியல் தலைவர்களையும் வன்னியர் சமூகத்தை குறிப்பிடாம நீ பேசினாலும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா எச்சரிக்கையா சொல்லிக்க விரும்புறோம். இன்னொரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு திரிந்த அப்படின்னா மிக மிக வந்து பாத்தீங்கன்னா கடுமையான விமர்சனத்தோட இந்த வன்னியர் சமூகம் வரும் அப்படின்றதையும் கஸ்தூரி அவர்களுக்கு மிக தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொல்லிக்க விரும்புறோம். புரியுதா? இந்த பாருமா, உனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல.
சமூக நீதியை பத்தி தெரியல, அரசியலை பத்தி தெரியல, ஒரு சமூகத்துடைய வாழ்வாதாரம் பற்றி தெரியல, ஒரு சமூகம் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறது அப்படின்னு தெரியல, ஒரு சமூகம் இன்னைக்கு வரைக்கும் விவசாயத்தை செஞ்சு விவசாயத்தை மட்டுமே நம்பிக்கிட்டு அதுல வர வந்து பார்த்தீங்கன்னா லாப நட்ட கணக்கையே வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளாமல் எதையுமே தெரியாம உட்காந்துட்டு நீ எல்லாம் பேசுற அப்படின்னா நீ எல்லாம் எவ்வளவு ஒரு தற்குறித்தனமான ஒரு நடிகையா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்றத எங்களால புரிஞ்சுக்க முடியுது. புரியுதா இல்லையா? நீ பேசிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உன் சமூகத்தை பின்னாடி எல்லாம் போய் ஒளிஞ்சிக்காத. ஒளிஞ்சுக்கிட்ட அப்படின்னா நாங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டிய சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துருவோம். அதையே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி அவர்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். வன்னியர்களே தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள், தெளிவா இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு, குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.